Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல் போர்டு கொடுக்குறோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா நம்ம எப்பயுமே வழக்கம் போல் வின்வின் கம்பெனி திங்கக்கிழமை கொடுக்குவாங்க இல்லையா, அதே தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி வந்து நமக்கு பாக்யதாரா அப்படிங்கிற கம்பெனி மாறி இருக்குது. அப்போது இந்த பாக்யதாராவை தான் நம்ம இன்றைக்கி நம்ம வின்வின் கம்பெனி அதே மற்ற இடத்துல நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாக்யதாராவில் வந்து ஐநூற்றி அஞ்சுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இது நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டபுள்ஸாக இருந்துச்சு. இந்த டபுள்ஸ் எல்லாம் மேக் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராகவே கொடுத்துருக்காங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு. அது போக ஜீரோ நாற்பத்தி எட்டு நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரா நம்பரு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாலு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒருவேளை டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அதான் டபுள்ஸுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக ஏ போர்டில் வந்து ஒரு சூப்பரான நம்பர் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் நம்பர், சி போர்டு நம்பர் ஃபுல்லாகவே எல்லாமே இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து என்னென்னா ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். என்னையை பொறுத்த வரைக்கும் ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பர்சன்டேஜ் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டாயமாக இது வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் இதில் வந்து இன்றைக்கி வந்து சி போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டுலேயும் ஒரு குறிப்பிட்ட நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணு நம்பருமே இன்றைக்கி சொல்லலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும், விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள்ஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் டபுள்ஸ் ஏதாவது உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகணும் இன்றைக்கி. ஏன்னா மூணு ட்ராவுமே நமக்கு பாக்கியதாரா என்ன கொடுத்துருக்காங்க, இந்த மாதம் ஆரம்பித்து ஐநூற்றி ஓ அஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, இது எல்லாமே டபுள்ஸாக தான் இருந்துச்சு தவிர டபுள்ஸ் இல்லாமல் சிங்கிள்ஸே கிடையவே கிடையாது. எல்லாமே டபுள்ஸ் தான் இருந்துச்சு. அதே மாதிரி மறுபடியும் நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா என்ன உங்களுக்கு பாக்கியதாரோட குழுக்கள் எத்தனை ட்ரா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரா தான் இருக்குது பாக்கியதாரா. இந்த நாலு ட்ரா தான் இந்த மாதத்தில் பாக்கியதாராவுடைய ட்ரா வந்து நாலு ட்ரா தான் இருக்குது. இந்த ட்ரா நாலு ட்ராவிலையும் நமக்கு இன்றைக்கி சேஞ்ச் பண்ணி ஆடுறாங்களா இல்லை நாலு ட்ரா மூணு ட்ரா உங்களுக்கு டபுள்ஸ் வச்சு ஒரு ட்ரா மட்டும் சேஞ்ச் பண்ணி ஆடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். சரிங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு இந்த கம்பெனி நம்ம முழுசாக இன்னும் தெரியாது இன்னும் எப்படிலாம் ஆடுவாங்கன்னு. ஓரளவுக்கு இப்போ கெஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் கூட பல்ஸ் நிறையா தேவைப்படுது. பல்ஸை பிடிச்சி தான் பார்க்கணும் எப்படிலாம் ஆட போகிறாங்க, எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டிசைட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி சேனல் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து அதிர்ஷ்டத்தை பேச வச்சு தான் நம்ம இந்த சேனல் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் ஏதாவது நமக்கு ஒரு ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் வின்னிங் கிடச்சதுன்னா நமக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக நம்முடைய கை காசு கையிலேருந்து வரும். அதுக்காக தான் கொடுக்கணும். நமக்கு முக்கியமாக வந்து நமக்கு அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பேச வச்சு தான் நம்ம அதிர்ஷ்ட நாள் காட்டி போட்டுட்ருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம அது மாதிரி சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதில் நிறைய ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி இதெல்லாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே மாதிரி A A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு மூணு தான், ஒன்று தான். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் அஞ் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு நாற்பது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இல்லை. ஒன்றாம் நம்பர் முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் இ பதினேழு நாளாக பெண்டிங்கு, மூணாம் நம்பர் வந்து நமக்கு பதினாறு நாளாக பெண்டிங்கு, நாலாம் நம்பர் வந்து நாற்பது நாளாக பெண்டிங்கு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து வரிசையாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஆறு நாளாக பெண்டிங். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினொன்று, ரெண்டுமே நமக்கு இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தி ஏழு, பி போர்டில் மூணு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் அறுபத்தி ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு நாலு. நமக்கு இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் நமக்கு ஒன்று. அடுத்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி அது போக நீ நாலு நாளாக பி போர்டுலையும் அதே மாதிரி ஏழு நாளாக வந்து நமக்கு சி போர்டுலையும் இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது, சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம்? பாக்கியதாராவில் நமக்கு பர்டிகுலராக சொல்லக்கூடிய நம்பர்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை டபுள்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா ஒன்பது நம்பர் எடுத்து ஆடலாம். நமக்கு டபுள்ஸ் கணக்கு வரல, நமக்கு நாலு நம்பர் தான் வந்திருக்கு, நாலு நம்பர் தான் வந்திருக்கு, பார்க்கலாம் அந்த மாதிரி வருதான்னு. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் இருக்குது, ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இப்படி தான் இருக்குது. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி நான் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி அறுபத்தி நாலு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் இதில் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கும் இதில் கொஞ்சம் ஃபேவரபுளான நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசி பஸ் அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, இருபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு, அறுபத் ஐம்பத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுபத்தி நாலு. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடித்த நம்பர் என்ன? ஜீரோ நாற்பத்தி எட்டு, சரிங்களா? அந்த ஜீரோ நாற்பத்தி எட்டுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதில் வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு போர்டு இருக்கிற எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரில் முப்பத்தி மூணு, ரெண்டாம் நம்பரில் பதினேழு, மூணாம் நம்பரில் பதினாறு, நாலாம் நம்பரில் நாற்பது, அஞ்சாம் நம்பரில் வந்து நமக்கு பத்து, ஆறாம் நம்பரில் பதினொன்று பதினொன்று, ஏழாம் நம்பரில் இருபத்தி ஏழு, எட்டாம் நம்பரில் பதினொன்று இருபத் நாற்பத்தி ஆறு, ஒன்பதாம் நம்பரை ஒத்து பொறுத்த வரைக்கும் பதிமூணு இருபத்தி எட்டு, அதே மாதிரி ஜீரோ. இதில் இல்லாத நம்பர்னால் ஜீரோ மட்டும்தான் பெண்டிங் இல்லை. மற்றபடி எல்லா நம்பருமே ஒரு ஒரு போர்டு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. எல்லா போர்டுமே டோட்டலாகவே நீங்கள் ஒன்றாம் நம்பர்லேருந்து எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் எல்லா போர்டுமே நமக்கு அப்படி தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம்? ஜீரோவுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா? வருதுங்க. ஜீரோவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வரலாம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஜீரோவுக்கு ஆறு, அதே மாதிரி நாலுக்கு ஆறு. நாலு நம்பருக்கு எக்ஸாக்டாக நாலு ஆறாம் நம்பர் வரும். நாலுக்கு ஆறுங்கிறது நமக்கு வரக்கூடிய நம்பர் தான், வராத நம்பர்லாம் இல்லை. நமக்கு வந்து ஜீரோவுக்கு நான் ஜீரோவுக்கு ஆறுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நாலு நம்பருக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்படின்னா எப்படி பார்த்தாலுமே ஜீரோவுக்கு ஆறும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜி நாலுக்கு ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டுக்கு ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி பார்த்தாலுமே ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஜீரோவுக்கு ஆறாம் நம்பருங்கிறது இந்த இடத்துல எக்ஸாக்டாக வாங்க வ வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஜீரோவுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது, ரொம்ப அதிகமாகவே மேட்ச் ஆகுது. அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அஞ்சாம் நம்பர். இதுக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு பத்து நாளாக பெண்டிங், சி போர்டில் பி போர்டில் அஞ்சு நாளாக, சி போர்டில் ஆறு நாளாக பெண்டிங். அப்படி பார்க்கும்போது அஞ்சுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு அஞ்சு, அதே மாதிரி நாலுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகிறக்கும் எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்தது அப்படியே வரணுங்கிற இந்த கட்டாயம்லாம் கிடையாது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா சி போர்டில் மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நாற்பது நாளாக இருக்குது. அந்த நாலாம் நம்பர் ஆடணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு பதினோரு நாளாக இருந்த நாலாம் நம்பர் வந்துருந்துச்சு. நாளைக்கு வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். நாலுக்கு ஜீரோவுக்கு நாலு, நாலுக்கு நாலுன்னு வரலாம், இல்லை எட்டுக்கு நாலுன்னு வரலாம். எட்டுக்கு நாலு நம்ம கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தது அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வந்துச்சு. அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது ஜீரோவுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படியும் ஆக்சுவலாக இதுக்குள்ளே வந்து வின்னிங் நம்பர் செட் ஆயிரும். இதுக்குள்ளே வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு, அதே மாதிரி பி போர்டு, சி போர்டு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சு ஆறு நாலு. அடுத்தது வந்து நம்ம மூணு ஒன்பது ரெண்டு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது.